ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில நேரங்கள் நம்ம மனசில் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவான எண்ணங்களை பிசாசனம் கொண்டு வருவாங்க, சில மனிதர்கள் கொண்டு வருவாங்க. நம்மளை அறியாமலே அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் கூட நமக்கு வந்துடும். நம்ம குடும்பம் இதோட முடிஞ்சு போயிடும் போல், நம்ம சந்ததி முடிஞ்சு போயிடும், இல்லை நம்முடைய தொழில் அவ்வளோதான், நம்முடைய படிப்பு அவ்வளோதான் அப்படின்னு எண்ணிக்கிட்டு இந்த அனுதின கல்மத்தை நிகழ்ச்சியை கேட்டிங்கன்னா இன்றைய செய்தி உங்களுக்கு தான். அப்படிலாம் ஆண்டவர் விட்டுற மாட்டார். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, யோபு பயந்த காரியம், யோபு பயந்த காரியம் வந்துருச்சுன்னா அவன் செ செத்து சுண்ணாம்பாக இருப்பான். அது அவனுடைய மன பதட்டம், அதில் சொல்லக்கூடியது. அப்படிலாம் பயந்தது, நினச்சது, சொப்பனம் கண்டது. சில பேர் அப்படி நினச்சிக்கிறது புலம்பி நடக்குது. அநேக சொப்பனங்கள் மாயை. அதனால் நம்ம இப்படி ஒரு எதிர்மறையான திங்கிங் வரும் பொழுது ஆண்டவர் பாதத்தில் பார்க்கணும், இல்லை வேதத்தை திறந்து வச்சு பார்க்கணும். நம்ம ஆண்டவர் சாதாரண ஆண்டவரா? நம்மை மட்டுமா? நீதிமானின் சந்ததியோடே கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். வம்சத்தை பாதுகாக்கிற தேவனை நம்ம ஆராதிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அழிந்து போவதில்லை, உங்கள் சந்ததிகளையும் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், அழிந்து போக விட மாட்டார். ஒருபோதும் நடக்காது. ஏதேனே முடிச்சிருன்னு நினைச்சான் பிசாசு, நடந்துச்சா? இன்னைக்கு வரைக்கும் இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இயேசுவை அடி சிலுவையில் அடிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அவர் மரணத்தை சேர்த்து தோத்திரம் அல்லேலியான்னு வந்துட்டார். உலகமெல்லாம் ஆபிரகாம் சந்ததிகள் பரவிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு உங்கள் வம்சம் அழியவே செய்யாது. உங்கள் தொழில், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய ஊழியம் ஒருபோதும் அழியாது. ஏன்னா அதை யார் தலைமை பொறுப்படுத்திருக்கா? கர்த்தர் பொறுப்படுத்திருக்கார். அதற்கு விலை கொடுத்தவர் இயேசு, அதை பாதுகாக்கிறவர் ஆவியானவர். அப்புறம் எப்படி அழியும்? கர்த்தர் அதை எல்லாம் பெருக பண்ணுவார். அதைத்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பாருங்க.
கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி
இல்லைங்களா? ஆ
அவனோடே பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார்.
பார்த்தீங்களா? ஏன்னா தாவீது வம்சத்தில் யூத ராஜாக்கள் வர்றாங்க. அடுத்து எதிரான ஒரு குரூப் வருது, இஸ்ரவேல் ராஜாக்கள். பாரா ராஜாக்கள்லாம் எல்லாரும் நல்லவங்க கிடையாது.
பொல்லாப்பு செய்தவங்களும் உண்டு. அதனால் யூத வம்சத்தில் பாதுகாத்துக்கிட்டே வர்றார். தப்பு செய்கிறவங்களாம் வாரான், அவன் பிள்ளைகளை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்திருந்தார். காரணம் என்ன அப்படின்னா, தாவீதுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறார். அந்த வாக்கை தான் நினைவு கொடுத்து வம்சம் அழியாமல் இன்றைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர்றார் பார்த்தீங்களா? ஏன்னா அவனுக்கு கொடுத்த வாக்கு. அப்போ நமக்கு ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா நம்மோடு முடிச்சிட மாட்டார். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தந்தால் நம்மோடு முடிச்சிட மாட்டார், நம்முடைய சந்ததிகளுக்கு என்ன செய்வார். அதனால் அப்படிப்பட்ட எண்ணத்தினால மனம் கலங்கி குழம்பி நம்ம நாட்களோடு முடிஞ்சு போகிறோமோ, இந்த ஊழியம் முடிஞ்சிருப்போம், இந்த வேலை முடிஞ்சு, வியாபாரம் முடிஞ்சிருப்போம், ஒன்றும் முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய குடும்பங்கள் எதுவும் அழிந்து போகாதபடிக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நம்மளை என்ன செய்வார், நடத்துவார், உயிர்ப்பிப்பார். சிறுவை ஜனங்கள் அழிந்து போகணுன்னு தான் பார்வோன் நினைச்சான், விட்டுட்டாரா? ஒடுக்கினான், பெருகினான். எப்படி நினைச்சு பார்த்தீங்களா? எதிர்மறையா. ஏன்னா அது தேவ ஜனம், எப்படி விடுவார்? அப்போஸ்தலரை போட்டு தள்ளிடணும், அடித்து விரட்டுன்னு விரட்டினான். கிறிஸ்தவ ஒழிஞ்சிட்டா கிடையாது. சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கி. அதனால் அவங்க குடும்பம் சிதறுவதனாலோ, சபை சிதறுவதனாலோ, கஸ்டமர்கள் சிதறுவதனால நீங்கள் அழிந்துலாம் போக மாட்டீங்க. ஏசப்பா பிடிச்சிக்கிடுங்க, செழித்தோங்க, உதவி செய்வார். God bless you.